யாழ்ப்பாண மாவட்டத்திலே வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் பதிமூன்று கிராம அலுவலர் பிரிவுகள் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கர் காணிகள் இப்பொழுதும் இராணுவத்தினுடைய வசம் இருக்கிறது. உயர் பாதுகாப்பு வலயம் என்ற சொல்லுக்குள் அடக்கப்பட்டு அந்த இடங்களில் இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மக்கள் இப்பொழுதும் அகதிகளாக இருக்கிறார்கள். அந்த மக்களுடைய காணிகளை ஏன் இன்னும் விட முடியவில்லை? இந்த வலிகாமம் வடக்கிலே பலாலி விமானப்படை தளத்தை விஸ்தீரணம் செய்வதற்கென ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே அங்கிருந்த பல மக்களுடைய காணிகள் கபலீகரம் செய்யப்பட்டன. ஆனால் அவர்களுக்கான நட்டஈடு வழங்கப்படவில்லை. இந்த மக்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டும்.
පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ඉදිරිපත් කරා.
பாராளுமன்ற உறுப்பினர் வடக்கு கிழக்கில் இராணுவத்தினர் மக்களின் காணிகளை கைப்பற்றியுள்ளதாக கூறினார். இராணுவத்தினர் பயன்படுத்தும் வடக்கு கிழக்கில் உள்ள காணிகளை விடுவிப்பது தொடர்பில் கடந்த வாரம் பாராளுமன்ற தெரிவுக்குழு கூட்டத்தின் போது கலந்துரையாடினோம். அதற்கமைய அத்தியாவசியமான காணிகளை மாத்திரம் வைத்துக்கொண்டு எஞ்சிய காணிகளை விடுவிப்பது தொடர்பில் எதிர்காலத்தில் விசேட வேலை திட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம். அதேபோன்று பல வீதிகளையும் நாம் திறந்துள்ளோம். பல வருடங்களாக மூடப்பட்டிருந்த பலாலி மற்றும் அச்சுவேலி வீதிகளை முப்பத்தைந்து வருடங்களின் பின்னர் திறப்பதற்கு எமது அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தது. அதேபோன்று பலாலி விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்வது தொடர்பிலும் அந்த காணிகளுக்கான இழப்பீட்டை பெற்றுக் கொடுப்பது தொடர்பிலும் எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்க உள்ளோம்.
සම්බන්ධවත් ඉදිරියේදී අපි කටයුතු කරන්න ඒවා කටයුතු කරලා තිනවා.
ඔබතුමා දැන් කිව්වා උතුර ගැන. හැබැයි ඔබතුමාට මම එකක් කියනවා.
வடமாகாணம் தொடர்பில் நீங்கள் கூறினீர்கள். நான் உங்களுக்கு ஒரு விடயத்தை கூறுகின்றேன். புலம்பெயர் தமிழர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, வடக்கிலுள்ள முகாம்களை அகற்றி வழங்குங்கள். நாம் வேண்டாம் என கூறவில்லை. எனினும் அனைத்தையும் கொண்டு வந்து தியத்தலாவையில் புகுத்த வேண்டாம். தற்போது தியத்தலாவையில் எவ்வித குன்றுகளும் இல்லை. விவசாயிகளை அகற்றி அங்கு இராணுவ முகாம்களை அமைக்கின்றீர்கள். தியத்தலாவையை நிரப்புகின்றீர்கள். யாழ்ப்பாணத்துக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுங்கள். யாழ்ப்பாண மக்களுக்கு காணிகளை வழங்குங்கள். இராணுவ முகாம்களை அகற்றிக் கொள்ளுங்கள். அது தொடர்பில் நமக்கு பிரச்சனை இல்லை.
අයින් කරගන්න. ඒක අපිට ප්‍රශ්නයක් නෑ.
உண்மையிலேயே ஒரு நாட்டின் தேசிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டால்தான் அந்த நாட்டிலே அபிவிருத்தியானது சிறந்த முறையிலே மேற்கொள்ள முடியும். இவ்வாறு எமது ஆண்டு எமது ஆட்சி காலத்திலே இந்த பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டதன் காரணமாக பங்குச் சந்தையினுடைய வளர்ச்சி காணப்படுகின்றது. அதே நேரம் சுற்றுலாத்துறையிலே சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இந்த ஆண்டிலே அதிகரித்து காணப்படுகின்றது. அதேபோல் இந்த ஆட்சியிலே வடக்கு மாகாணத்திலே கடந்த காலங்களிலே முப்படைகளினும் பயன்பாட்டுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள காணிகள் மற்றும் நிலங்கள் தற்போது படிப்படியாக விடுவிக்கப்பட்டு வருகின்றது என்பதையும் இங்கே தெரிவிக்க விரும்புகின்றேன்.